குருசுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குரு வாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? வருகின்ற தை மாத பலன். அனைவருக்குமே தை மாத பலன் எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம் குரு சுக்கிரன் டிவியில. தொடர்ந்து நம்முடைய சேனல்ல எல்லா கிரக பயிற்சியுமே கொடுக்குறோம். தமிழ் மாதம் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், சுக்கிர பயிற்சி கொடுத்தோம், புத்தாண்டு பலன் கொடுக்குறோம். எல்லா பயிற்சியுமே குரு சுக்கிரன் டிவியில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. ஏன்னா குறைஞ்ச நாள் தான் நம்ம ஆன்மீக பயணத்தை தொடர்ச்சியா போய்கிட்டே இருக்கோம். நிறைய சப்போர்ட் பண்றீங்க. உங்களுடைய பொது பலனே எனக்கு வாழ்நாள் பலன் கரெக்டா இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அனைவருக்குமே தை பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அனைவருக்குமே குரு சுக்கிரன் டிவி அனைவருக்குமே தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஏன்னா பொதுவாக தை மாதங்கிறது ரொம்ப விசேஷமான காலம். தை மாசம் தான் இதுல ஒரு காலம் சொல்லுவாங்க, உத்தராயணம் தட்சிணாயனம் காலம் சொல்லுவாங்க. தட்சிணாயன காலம் முடிஞ்சிருச்சு, தேவர்களுக்கு பகல் பொழுது அந்த உத்தராயண காலம் சொல்லுவாங்க. இந்த தை மாசங்கிறது எல்லா கோவில்லையுமே விசேஷமாக நடக்கும். அதனால அனைவருமே இந்த தைப்பொங்கலை சிறப்பாக கொண்டாடுங்க. ஏன்னா சூரிய பகவான் மகர ராசியில சஞ்சாரம் செய்யும் காலம் தான் இந்த தை மாதங்கிறாங்க. அதனாலதான் சூரிய பகவானுக்கு ஒன்னாம் தேதியே தை பொங்கல் வச்சு சிறப்பாக எல்லா கோவில் ஸ்தலத்தையும் சிறப்பாக கொண்டாடுவாங்க. இது தைப்பொங்கலுக்கு பாருங்க, எல்லா குடும்பத்திலையும் பாருங்க, இந்த பொங்கல் பண்டிகை ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்படிப்பட்ட தைப்பொங்கல் வாழ்த்துக்கள் அனைவருக்குமே. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாசத்துல வர விசேஷ காலங்கள் எடுத்து பார்த்தோம்னா தைப்பூசம். கரெக்டா பாத்தீங்கன்னா தை மாசம் பதினொன்றாம் தேதி தைப்பூசம் வருது. நம்ம தமிழ் கடவுளான முருகபெருமானுக்கு உகந்த நாள் இந்த தைப்பூசத்தை சொல்றாங்க. அனைவருமே முருகனோட அருள் கண்டிப்பா கிடைக்கணும். ஏன்னா குரு அருள்லயே திரு அருளே கிடையாது, எல்லாத்துக்குமே முருகபெருமான் தான் ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய கடவுள். அப்ப தை மாசத்துல அனைவருமே முருகனுடைய அருள் பெற்று கண்டிப்பாக அந்த தை பூசத்துல தை பூசத்துல உங்களால ஒரு பத்து பேருக்கு அன்னதானம் கொடுங்க. உங்களுக்கு எல்லாமே லைஃப்ல எல்லாம் என்ன என்ன விஷயம் நினைச்சு கொடுக்குறீங்க அந்த விஷயம் உங்களுக்கு சக்சஸ் ஆகும். இதான் அடுத்த விசேஷம் வரக்கூடிய அந்த காலகட்டங்கள். அடுத்து பாத்தீங்கன்னா நம்முடைய பித்துருகளுக்காண்டி நம்ம விரதம் இருக்கக்கூடிய நாள் தை அமாவாசை. அமாவாசையே ஒருத்தர் பண்ண முடியல, எல்லாமே தடைப்பட்டுக்கிட்டே இருக்குன்னா இந்த முக்கியமான அமாவாசையில நம்ம தர்ப்பணம் கொடுத்தா இறைவன் உங்களை, அதாவது முன்னோர்கள் உங்களை வீடை தேடி வருவாங்க. மெயினா பாருங்க, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை, இந்த மூணு அமாவாசையை விடாம எல்லாருமே தர்ப்பணம் கொடுப்பாங்க இறந்த முன்னோர்களுக்கு. அப்ப தர்ப்பணம் பண்ணாத நபர்கள் அனைவருமே போய் பாருங்க, கடற்கரை ஓரத்துல நம்முடைய முன்னோர்களுக்காண்டி தர்ப்பணம் பண்ணி அன்னைக்கு ஒரு பத்து பேருக்கு உணவு தானம் கொடுத்தா நம்ம முன்னோர்கள் நம்முடைய வீடை தேடி வருவாங்கன்னு நம்முடைய நம்முடைய வழிமுறைகள் நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த வழிபாடை எல்லாருமே பண்ணுங்க. இதான் இந்த வரக்கூடிய இந்த மாசத்துல உள்ள விசேஷ காலங்கள் பாருங்க. அடுத்து இந்த வாரத்துல மூர்த்த காலம் பாத்தீங்கன்னா ஒரு ஆறு மூர்த்தம் ஏழு மூர்த்தம் வருது. வளர்ப்பையில ஒரு மூன்று மூர்த்தம் வருது. தை மாசம் ஏழாம் தேதி, எட்டாம் தேதி, பத்தாம் தேதி ஒரு மூன்று மூர்த்தம் வருது. அடுத்து பாத்தீங்கன்னா பதினெட்டாம் தேதி, பத்தொன்பதாம் தேதி, இருபத்தி அஞ்சாம் தேதி ஒரு தேய்பிர மூர்த்தம் மூன்று மூர்த்தங்கள் வருது. அடுத்து இருபத்தி எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஒரு மூர்த்தம் வருது. இந்த மொத்தத்துக்கு ஒன்பது சாரி ஏழு மூர்த்தங்கள் இந்த தை மாசத்துல வருது. மற்றபடி பார்த்தா இந்த மாசம் எல்லாமே ஒரு சிறப்பான ஒரு காலங்கள். இறைவனுக்கு உகந்த மாதம் எதுனா அந்த தை மாசம் தான். தை மாசத்துல வீடு சுபகாரியம் பண்றது, சுப நிகழ்வு எடுக்கலாமே. இந்த மாசத்துல நீங்க நிறைய பண்ணிக்கலாம். அதே மாதிரி பாருங்க, இனிமே வரக்கூடிய எதிர்காலம் எல்லாமே அனைவருக்குமே இந்த தை மாசம் நல்லபடியா அமையும்னு சொல்லி நம்ம அந்த வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கன்னி ராசி என்பர்களே, பொதுவாக கன்னி ராசி கால புருஷனுடைய ஆறாவது ராசி தான் இந்த கன்னி ராசி. கன்னி ராசியில பிறந்தவங்க உழைச்சிக்கிட்டே இருக்கக்கூடிய நபர்கள் கன்னி ராசி அன்பர்கள். அது மட்டும் இல்லாம என்றுமே இளமையான தோற்றம் உடைய ஒருவர்கள் யாருன்னா அந்த கன்னி ராசி அன்பர்கள் தான். எதனால இளமையான தோற்றம் இருக்கும்? புதன் இவங்களுடைய ராசியில உச்சமாவார். புதன்னா இளமையான ஒரு குணம் புதன்கிட்ட இருக்கும். ஆக்டிவிட்டா இருப்பாங்க. புதனுடைய ஆதிக்கம் என்ன? ஆக்டிவிட்டா இருக்குது, சுறுசுறுப்பா இருக்குது. ஒருத்தரை நான் ஒருத்தரை சிரிக்க வைக்கக்கூடிய கிரகம் எதுனா புதன் பகவான் தான். இப்ப நடிப்பு கலைனா பாருங்க, கன்னி லக்னத்துல பிறந்தா பாருங்க, இவங்க அழகமா ஒருத்தரை சிரிக்க வைக்கக்கூடிய குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். ஒருத்தரை பார்த்த உடனே கவரக்கூடிய தன்மை கன்னி ராசி கன்னி லக்னத்தை அதிகமாக உண்டு. இவங்க எப்போதுமே ஒரு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அதை பின்வாங்க மாட்டாங்க. இது வந்து நில ராசினால உழைச்சிக்கிட்டே இருக்கக்கூடிய நபர்கள், உழைப்புகளை நிறைய போடக்கூடிய நபர்கள் கன்னி ராசி நண்பர்கள். ஆறாவது ராசினா வேலை, உத்தியோகம், பிசினஸ், இதை பத்தி தான் உங்களுடைய மைண்ட் சிந்தனை எல்லாமே போகும். இதுலையுமே ஒரு மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவத்தோட பாக்குற எண்ணங்கள் இந்த கன்னி ராசி என்பர்கிட்ட அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இதுலயுமே பாருங்க, ஒரு யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும்னு சொல்லி ரெண்டு வித மைண்ட் செட் இவங்கள்ட்ட இருக்கும். ஆனா அந்த காரியத்தை சாதிக்கிறதுக்கு எவ்வளவு எல்லை தூரமும் போகக்கூடிய நபர்கள் இந்த கன்னி ராசி நபர்கள். தொழில சிறந்து விளங்கக்கூடிய நபர்கள். வேலை உத்தியோகத்துல எப்ப எனி டைம் வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு பொறுமையா பொறுமைசாலியா உள்ள நபர்கள் இந்த கன்னி ராசி என்பர்கள். அதே மாதிரி பாருங்க, இவருடைய பேச்சு நிறைய பேருக்கு பிடிக்கும். ஒருத்தரை அப்படியே அவர் பேசுனாவே ஒரு அனுகூலமா இருக்கும். இதுலயுமே அவர் பேச்சை நிறைய பேர் விரும்பக்கூடிய நபராக இருப்பாங்க. கேளிக்கையாக பேசக்கூடிய நபராக இருப்பார்.
இவர் எங்கே தான் துன்பம் வந்தாலும் அதை இன்பமா பார்க்கக்கூடிய குணம் கன்னிராசி என்பவர்கள்ட்ட அதிகமா இருக்கும். கோவப்பட மாட்டார், பொறுமையா ஒரு காரியத்தை அப்படியே அழகா சமாளிக்கக்கூடிய திறமை இந்த ராசி என்பவர்கள்ட்ட அதிகமா இருக்கும். அப்படிப்பட்ட கன்னிராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய தை மாத பலன் நம்ம தொடர்ந்து நம்முடைய சேனல்ல பாருங்க. எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். அனைத்து விதமான கிரக பயிற்சியும் நம்மளுடைய சேனல்ல கொடுத்துக்கிட்டே இருக்கோம். ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், மற்ற கிரக பயிற்சி எல்லா சுக்கிர பயிற்சி கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சியுமே கன்னி ராசி என்பர்கள் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க. அது இல்லாம எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஏன்னா நம்ம ஆன்மீக பயணம் குறைந்த நாள் தான் நம்ம பயணிச்சுட்டே இருக்கோம். ரொம்ப நாள்லாம் இல்லை, குறைந்த நாள் தான் நம்ம சேனல் ஆரம்பிச்சு பயணிச்சு போயிட்டே இருக்கோம். எல்லா பயிற்சிக்குமே நிறைய சப்போர்ட் பண்றீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்னுடைய வீடியோ எல்லாமே பாருங்களேன், ஆன்மீக சம்மந்தப்பட்ட விஷயத்தை தான் கோவிலில் தான் என்னுடைய வீடியோ பதிவு பண்ணுவேன். ஏன்னா நம்முடைய இறை சிந்தனை, நம்ம சொல்லக்கூடிய வாக்கு பலிதம் உங்களுக்கு நல்லபடியா நடக்கணும். அதான் நான் பொங்காலம்மனை வேண்டி தான் நம்ம பலன் கொடுக்குறோம். அதனாலதான் என்னுடைய வீடியோ எல்லாமே கோவில் ஸ்தலத்தை தான் என்னுடைய இது வரைக்கும் பார்த்துருப்பீங்க. எல்லா வீடியோவுமே கோவில் ஸ்தலத்தை தான் என்னுடைய வீடியோ எல்லாமே பதிவு பண்ணுவேன். ஏன்னா நம்முடைய ஆன்மீக பயணங்கிறது நல்லபடியா உங்களுக்கு குரு வாரிசு உங்களுக்கு வரணும். கெட்டதா இருந்தாலும் அது நல்லதா வந்து சேரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமும் எங்களுடைய நோக்கமுமே. சரிங்களா? யாருமே இந்த கலியுகத்துல பிறந்துட்டா கர்ம வினை இல்லாம யாருமே பிறக்க முடியாது. எல்லாத்துக்குமே ஒரு துன்பம் இருக்கும். துன்பம் இல்லாத மனிதனே கிடையாது, யாருமே கிடையாது. எல்லாத்துக்குமே இறைவன் அந்த அந்த நேரகாலம் வரும்போது துன்பத்தை கொடுப்பார். அதனாலதான் எல்லா வீடியும் என்ன சொல்லுவேன்னா, ஒரு பொது பலனா அதை கொண்டு போங்க. நிறைய பேர் வாழ்நாள் பலனா எடுத்துக்காதீங்க, உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பாருங்க. அதான் விதி. லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடலை சொல்றாங்க. அப்ப அந்த உயிரை மீறி இந்த கோச்சார அப்படின்னு உடல் வேலை செய்யாது. உங்களுக்கு சொல்லுவாங்க, இத்தனை வயசுல திருமணம் நல்லா இருக்கும், இத்தனை வயசுல தொழில் நல்லா இருக்கும், இதுக்கப்புறம் உங்களுக்கு வாழ்க்கையில நிறைய ஒரு அனுகூலங்கள் வரும் அப்படிம்பாங்க. எதை வச்சு சொல்லுவாங்க? உங்க ஜாதகத்துல நீங்க பிறக்கும் பொழுது உங்க ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசாபுத்தியை வச்சுதான் சொல்லுவாங்க. ஒருத்தருக்கு பிரச்சனை வந்தாதான் ஜாதக நோட்டை எடுப்பார், எடுத்து போய் பார்ப்பார். அப்படி பார்க்கும்போது சொல்லுவாங்க, இந்த வயசுக்கு அப்புறம் நல்லா இருக்கும் அப்படிம்பாங்க. பிரச்சனைய பிரச்சனை நடக்கும், அது பெருசா உள்ளதா சின்னதா குறைக்கிற இதுல முடியும், பரிகாரத்து மூலம் தான் முடியும். ஆனா அந்த பாதிப்பு இருக்கும், அந்த பாதிப்பை சின்னதா குறைச்சிக்கலாம் பரிகாரம் மூலமாக. அதனாலதான் எல்லா வீடியோ என்ன சொல்லுவீங்க, ஒரு பொது பலனா கொண்டு போங்க. எந்த ஒரு பாதிப்பு வந்தாலும் சரி எல்லாத்துக்குமே நிவர்த்தி நம்முடைய முன்னோர்கள், முனிவர்கள், சித்தர்கள் அழகா கொடுத்து போயிட்டாங்க ஜோதிடத்துல. சரிங்களா? அந்தந்த வழிபாடு பண்ணும்போது கொஞ்சம் மாற கொஞ்சம் ஒரு மாற்றமாச்சும் கண்டிப்பா கிடைக்கும். சரிங்களா? அதனால கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை நம்முடைய சேனல்ல தொடர்ச்சியா கொடுக்குறோம். இப்ப கிரகங்கள் எந்தெந்த அமைப்புல இருக்குன்னு பார்ப்போம். பொதுவா பாருங்க, உங்க ராசியில கேது பகவான் சஞ்சாரம் செய்றார். உங்களுடைய ராசியில கேது பகவான் சஞ்சாரம் செய்றார். நான்காம் பாவத்துல செவ்வாய் பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான்.
மூன்று கிரகங்கள் சஞ்சாரம் செய்யறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஐந்தாம் பாவத்துல சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யறார் மகர ராசியில. ஆறாம் பாவத்துல பார்த்தோம்னா சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார் கும்ப ராசியில. ஏழாம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார், அதாவது ஏழாம் பாவத்துல. அடுத்து பார்த்தோம்னா குரு பகவான் எட்டாம் பாவத்துல சஞ்சாரம் செய்கிறார், அதாவது மேச ராசியில. இதுல மூணு கிரக பயிற்சி ஆகுது இந்த கன்னி ராசிக்கு பாருங்க. கரெக்டா பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாம் தேதி செவ்வாய்க்கு செவ்வாய் பகவான் வந்து தை மாசம் இருபத்தி ரெண்டுக்கு அப்புறம் ஐந்தாம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறார். கரெக்டா பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் தை மாசம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் புதன் பகவானும் ஐந்தாம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறார். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கடைசி மாச கடைசியில இருபத்தி எட்டு தான் சுக்கிர பகவான் பயிற்சி ஆகி ஐந்தாம் பாவத்துக்கு போறார். மற்றபடி பார்த்தா மூன்று கிரகமுமே ஆஹ் கேந்திர ஸ்தானத்திலையும் திரிகோண ஸ்தானத்துலையும் தான் அந்த கன்னி ராசிக்கு இந்த மாசம் ஃபுல்லாவே இருக்கும். தை மாசம் ஃபுல்லாவே கேந்திரம் திரிகோணம். ஒரு ஜாதகத்துல கேந்திரம் திரிகோணமே நல்ல பாவகம் தான். ஃபர்ஸ்ட் நம்ம எப்படி இருக்கோம் இதான் மெயினா பார்க்கணும். நம்ம எப்படி இருக்கிறோம் அப்படின்னா உங்களுடைய ராசி அதிபதி தான் பார்த்து நம்ம சொல்ல முடியும். அவர் நல்ல நல்லா இருக்கிறதா கெட்டதா. ஒரு நல்ல இடத்துல கேந்திரத்துல உட்காந்துருக்காரு. நாலாம் பாவகத்துல சுகஸ்தானத்துல அவர் போய் அப்படியே நீட்டா உட்காந்துருக்காரு. யாரோட வீட்டுல உட்காந்துருக்காரு? குரு பகவானுடைய வீட்டுல இருக்கிறார். குரு பகவானுடைய வீட்டுல இருக்கிறாரு. செவ்வாயும் குருவும் பரிவர்த்தனை யோகத்துல வேற இருக்கிறார். அப்ப இது மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையில உள்ள மாற்றத்தை அமைச்சு கொடுக்குது. மாற்றம், நிறைய ஒரு மாற்றம் வாழ்க்கையில நிறைய ஒரு சேஞ்ச் கண்டிப்பா கிடைக்க போகுது. என்னை பொறுத்தவரையும் கன்னி ராசிக்கு நிறைய விஷயங்கள் தடப்பட்டிருக்கும், நிறைய விஷயங்கள் தடப்படும். ஏன்னா இவங்களுடைய ராசி அதிபதி இதுக்கு முன்னாடி வக்ரமாக இருந்தார். நிறைய பேருக்கு உடல் உபாதையே உண்டு. கன்னி ராசிக்கு தொழில் சாணம் அப்படியே சுத்தர டவுன். நல்லா பாருங்க, தொழில் டவுனு, குடும்பம் சார்ந்த விஷயம், வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயம், இது எல்லாமே அப்படியே டவுனா போணுச்சு. எதிர்பார்த்த அளவுக்கு சிறப்பான ஒரு அனுகூலம் இல்லை. ஏன் வேலை உத்தியோகமே ஒரு தடுமாற்றம் தானே இவங்களுக்கு. வேலை உத்தியோகம் தடுமாற்றம், நண்பர்கள் பழக்க வழக்கம் ஃப்ரெண்ட்ஷிப்ல தடை, கூட்டுத்தொழில தடை, இடத்துல பூமியில பிரச்சனை, இது எல்லாமே ஒரு சிலவர் கண்டிப்பாக சந்திச்சிருப்பாங்க கன்னி ராசி என்பவர்கள் எல்லாருமே. இனிமே இந்த தடைகள் இல்லை. தடைகள்லாம் நீங்கி நிறைய பேருக்கு சாதிக்கக்கூடிய எண்ணங்கள், நிறைய விஷயம் நல்லது நடக்க போகுது. இனிமே துன்பங்களை மறந்து இன்பமாகக்கூடிய நேரம் இந்த நேரம் உங்களுக்கு வருது. இன்பத்தை மட்டும் பார்ப்பீங்க. இனிமே போகக்கூடிய பாதை என்னை என்னை பொறுத்தவரையும் நல்ல ஒரு சிறப்பான ஒரு பாதையை பயணிக்க போறீங்க. ஏன்னா உங்களுக்கு திருமணமே நிறைய பேருக்கு பிரச்சனை வந்திருக்குமே. திருமண பிரச்சனை வந்திருக்கும், வேலை உத்தியோகத்துல பிரச்சனை வந்திருக்கும், பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல பிரச்சனை இருக்கும், குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு பண்ணியிருப்பீங்க, பணம் சம்பந்தப்பட்ட சில ஈடுபாடு பண்ணி ஒரு சில தடைகளை பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி பாருங்க, எல்லாமே ஒரு மந்தமான தன்மைக்கு தள்ளப்பட்டீங்க. இனிமே அந்த தடுமாற்றங்கள் இருக்காது. எல்லாருக்குமே அஷ்டம குரு நடக்குது. எட்டாம் இடத்துல குரு இருக்கிறனாலதான் உங்களுக்கு எல்லாமே ஒரு சரியாக இல்லை. அதாவது ஒரு மூன்று நான்கு மாதங்களாக உங்களுக்கு இந்த கோச்சார கிரகங்கள் சரியாக சப்போர்ட் பண்ணலை. இனிமேல் நிறைய சப்போர்ட் பண்ணும். உங்களுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு நிறைய ஒரு மாற்றங்கள் என்னை பொறுத்தவரை வர்றதுக்கு நூற்றுக்கு நூறு பர்சன்ட் வாய்ப்புகள் உண்டு. ஐந்தாம் பாவத்துல இருந்து நேராக பதினோராம் பாவத்தை பார்க்குறாங்க, எல்லா கிரகமும் பார்க்குறாங்க, சூரிய பகவானே பார்க்குறாரு. அப்ப நிறைய நல்ல விஷயம் நடக்க போகுது. எடுத்தவனே என்ன என்னை பொறுத்தவரை எடுத்தவனே என்ன சொல்லுவேன், நிறைய பேருக்கு வீடு இடம் பூமி அமையலை, தடைப்பட்டுக்கிட்டே இருக்கு, அதுல ஏதாச்சும் டாக்குமெண்ட்ல பிரச்சனையா இருக்கு, தடையா இருக்கு, நாளைக்கு ஓகே ஆகுங்கிறாங்க, இன்னைக்கு ஓகே ஆகுறாங்க, வீடு இடம் பூமி இன்னும் எனக்கு அமையவே மாட்டேங்குது சொல்றாங்க பாத்தீங்களா. அவங்கெல்லாம் வீடு இடம் பூமி இந்த தை மாசத்துல ஒரு ரிசல்ட் உண்டு, கண்டிப்பா அமையணும். நிறைய பேருக்கு தை மாசம் பதினெட்டுக்குள்ள அமையும், இல்ல பதினெட்டுக்கு மேல பாருங்க கண்டிப்பா அமைஞ்சிடும். வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனத்தை மாத்துறது, இல்ல இடம் விற்கிறது, இடம் வாங்குறது, இந்த நேரத்துல நீங்க பயன்படுத்துங்க, சூப்பரா கொண்டு போவார். இந்த டைம்ல கண்டிப்பா மூவ் பண்ணுங்க, கரெக்டா அதுல உள்ள பிரச்சனையும் சரியாகும். கால்நடை வாங்குறது, மாடு ஆடு மாடு இது மாதிரி பண்றது, எல்லா விஷயத்துக்குமே விவசாய தொழிலுக்கும் சொல்றேன், இந்த டைம் சூப்பரான டைம். கரெக்டா பிளான் பண்ணி நீங்க போனீங்கன்னா உங்களுக்கு சக்சஸ் ஆகும். அப்ப இந்த நேரத்தை நீங்க பயன்படுத்தி ஜெயிக்க பார்க்கணும். ஏன்னா நாலாம் இடத்துல போய் நிக்கிறாருன்னா அவர் விரைய செலவை குடும்பத்துல உணர்ந்து வைக்க போறாரு சொல்றாரு. அப்ப அதை சுப விரைய செலவா நீங்க பதினெட்டுக்குள்ள கண்டிப்பா பண்றவங்க பண்ணிக்கலாம். அப்ப வீடை மாத்துறது, இடத்தை மாத்துறது, வண்டியை மாத்துறது, வாகனத்தை மாத்துறது, வண்டி வாங்குறது, இது எல்லாம் வாங்குறது பண்றதெல்லாம் எல்லாமே இந்த மாசத்துல பண்ணிக்கலாம் அப்படிங்கிற அமைப்பு உங்களுக்கு உண்டு. இது சம்பந்தமா லோன் கேட்குறீங்க, ஒரு வண்டி வாங்கணும், வாகனம் வாங்கணும், பூமி வாங்கணும், இல்லை இடம் வாங்கணும், ஏதாச்சும் நான் லோன் அப்ளை பண்ணியிருக்கேன், இன்னும் ஜாங்ஷனே ஆகலை, ஆகுமா ஆகாத அந்த சன் அந்த இதில் இருக்க பார்த்தீங்களா, கண்டிப்பா இப்ப ஆகும் உங்களுக்கு. லோன் கடன் உதவி எங்கே போய் கேட்டாலும் என்னை வந்து கன்னிராசிக்கு கடன் இல்லாமல் இருக்க முடியாது தாங்க. ஆனா இப்ப எங்கே போய் நீங்க கடன் உதவி கேட்டாலும் கடன் உதவி உண்டு கன்னிராசி என்பர்களுக்கு. தொழில் பண்றவங்க தைரியமா பண்ணுங்க. நிறைய பொறுத்தவரையும் தொழில் ஸ்தானம் சூப்பரா இருக்கு. தொழில புதன் பகவான் பாக்குறாரு, அதுக்கெல்லாம் திரிகோண ஸ்தானத்துல தொழில் அதிபதி போய் நிக்கிறார். ஒண்ணு ஐந்து ஒன்பதுல எந்த கிரகம் இருந்தாலும் நல்லதை மட்டும் தான் பண்ணணும். சூரிய பகவான் ஐந்தாம் பாவத்துல சூரிய புத ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்துறாரு. அப்ப கண்டிப்பா தொழிலா ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு. சூரியனுடைய கால்களை அந்த புதன் போக போறாரு. அப்ப நிறைய பேருக்கு தொழில் எந்த ஒரு தடையுமே இருக்காது, தொழில சாதிக்கலாம். ஏன்னா சூரியனுடைய கால்களை அந்த புதன் போறான், நட்பு கிரகம் தானே. அவர் நேர அஞ்சாம் இடத்துல பதினோராம் இடத்துல லாபத்தை பாக்குறப்ப நீ தொழில உனக்கு நான் லாபத்தை கொடுப்பேன்னு சொல்லி இந்த ரெண்டு கிரகமும் சேர்ந்து அங்க பாக்குது. இப்ப போடணும் தொழில முதலீடு, ஜாதகத்தை பார்க்கணும், பார்த்துக்கிட்டு தசாபதி தொழில் கூட தசாபதி இருக்கான்னு சொல்லி இப்ப பாத்துக்கிட்டு நீங்க ஸ்டார்ட் பண்ணா கன்னி ராசி கரெக்டா வச்சு பிளான் பண்ணி அடிக்கலாம் தொழில. இப்ப ஜாதக தசாபதி தான் தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, நல்ல ஒரு மாற்றம் உண்டு. இது நெல் நல்ல டைமை கொண்டு போறாரு உங்களுக்கு தொழில் சம்பந்தமாக. அதே மாதிரி பாருங்க, உத்தியோகம் சம்பந்தமாக. உத்தியோகத்துல நிறைய நல்ல விஷயம் நடக்கும். என்ன மாதிரி உத்தியோகங்கிறது நிறைய பேருக்கு சனி பகவான் பின்னோக்கி நகர்ந்து போனாருங்க. ஒரு மூணு மாசமா வேலை உத்தியோகம் கிடைக்கல, வேலை சம்பந்தம் இல்லாம உங்களை நிப்பாட்டிட்டாங்க. வேலையில வம்பு வழக்கு பிரச்சனையை பார்த்தாங்க நிறைய பேர்.
அந்த வேலை உத்தியோகம் பிரச்சனைலாம் சரியாகும். என்னை பொறுத்தவரையும் வேலை உத்தியோகம் நிரந்தரமான ஒரு ஜாப்பு கண்டிப்பாக உண்டு. இதை எடுத்து சொல்லலாம் கண்டிப்பா கன்னிராசி என்பவர்கள். இனிமே வேலையை நீங்க ஜ இந்த கரெக்டா தை மாசம் ஒன்னாம் தேதிக்கு அப்புறம் தேட ஆரம்பிச்சிருங்க. வேலை உத்தியோகம் கரெக்டா ஸ்மூத்தா கொண்டு போயிடுவார். அப்ப வேலை கிடைக்காதெல்லாம் வேலை உத்தியோகம் கிடைச்சிரும். நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. மிகப்பெரிய ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. வேலை உத்தியோகம் சம்பந்தமாக நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பா உண்டு. அடுத்து பாருங்க, உங்களுக்கு வெளிநாடு வெளியூர் போகணும், நடக்குமா நடக்காதா? கண்டிப்பா உங்களுக்கு வெளிநாடு வெளியூர் யோகம் இப்ப உண்டு. கன்னிராசிக்கு வெளிநாடு போகணும். நீ அதான் சொல்லல, ஃபர்ஸ்டே சொன்ன, வீடு கட்டணும் இல்லை வெளிநாடு போகணும். அந்த அமைப்பும் சிறப்பாக அமைச்சு கொடுத்துருவாரு நிறைய பேருக்கு. அதே மாதிரி வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன், வெளிநாட்டில் இருக்கிறேன் பல வருஷமா ஒரே கம்பெனியில் வேலை பார்க்குறேன், இன்னும் அந்த ஒரு ப்ரொமோஷனே இன்க்ரீஸ் ஆக மாட்டேது. நிறைய பேருக்கு ஆகணும். தை மாசம் பிறந்தவனே வேலை உத்தியோகத்துல ஒண்ணு இடம் மாறணும், இல்லை ப்ரொமோஷன் கிடைக்கணுங்கிற அமைப்பு உண்டு உங்களுக்கு. அப்ப இதையுமே சிறப்பாக அமைச்சு கொடுக்காரு. திருமண வாழ்க்கையில எந்த ஒரு கலகம் இல்லை, நீங்க நிம்மதியா பயணிங்க. இனிமே திருமணத்தை பொறுத்தவரையும் என்னைய பொறுத்தவரையும் கரெக்டா பதினெட்டாம் தேதி புதன் பகவான் ஐந்தாம் பாவத்துக்கு போயிட்டாருன்னா காதல் திருமணத்தை சூப்பரா கொண்டாந்து வச்சிருவாரு. ஃபர்ஸ்ட் காதல் திருமணம் சக்சஸ், இரண்டாவது திருமணம் சக்சஸ். ஏன்னா அவர் பதினோராம் இடத்தை பாக்குறாரு பார்த்தீங்களா? அப்ப இரண்டாவது திருமணத்துக்கு பண்றவங்க ஜாதக தசாபத்தி வந்து இப்ப கரெக்டா பிளான் பண்ணா கரெக்டா முடிச்சிடலாம். காதல் திருமணம் சக்சஸ் ஆகும். குழந்தை பாக்கியம் மெயினா என்னை பொறுத்தவரைக்கும் குழந்தை பாக்கியம் சூப்பரா உண்டு இப்ப கன்னிராசி என்பர்கள். இது எல்லாமே சிறப்பாக அமைச்சு கொடுக்குறாரு. தந்தை தாயுடைய உடல் ஆரோக்கியம் இப்ப நல்லா இருக்கும். படிப்பு கல்வி சூப்பரா கொண்டு போறாரு. என்னை பொறுத்தவரையும் நல்ல ஒரு தைரியமான நிலை வர போறீங்க படிப்பு கல்வியில. மாணவ மாணவிகள்லாம் அரசாங்க வேலை முயற்சி பண்ணுங்க, தைரியமா முயற்சி பண்ணுங்க, நீங்க பயப்படாம முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா அரசாங்க வேலை உங்களுக்கு கிடைக்குது. இது நூத்துக்கு நூறு பர்சன்ட் கண்டிப்பா அரசாங்க வேலை உண்டு. மாணவ மாணவிக்கெல்லாம் இந்த எதிர்காலம் பெற்றோருக்கு நல்ல பேர் நீங்க எடுத்து கொடுக்க போறீங்க. சூப்பரா இருக்கு டைமிங். புத்திசாலி பயங்கரமா புத்தி கூர்மை உங்களுக்கு பயங்கரமா வேலை செய்யும். அஞ்சாம் இடத்துல சூரிய புத ஆதித்ய யோகத்துல இருக்கிறதுனால. அப்ப அந்த பிரஸ்ல வேலை பார்க்குறவங்க, எழுத்து கணிதமா பார்க்குறவங்க, ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் பண்றவங்க, கமிஷன் ஏஜென்சி பண்றவங்க, ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்றவங்க, இதெல்லாமே பாருங்க நல்லா லாபத்தை அப்படியே இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருவாரு. அப்படியே கம்ப்யூட்டர், எழுத்து கணிதம், எந்த ஃபீல்டு எல்லாமே ஐடிஐ ஃபீல்டுனா பட்டையை கிளப்பும் அந்த நேரம். அப்ப நீங்க போகக்கூடிய பாதை கரெக்டா ஒரு நல்ல ஒரு பொசிஷன்ல இந்த தை மாசம் கொண்டு நிப்பாட்டுறாரு உங்களுக்கு. அப்ப நல்ல ஒரு மாற்றங்கள் உண்டு கன்னி ராசிக்கு. அதே மாதிரி பாருங்க, லாட்ரி யோகம் நம்மகிட்ட நிறைய பேர் கேட்கிற கேள்வி தானே, ஜாதகம் பார்த்து முடிச்சோன்னா லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் லாட்ரி யோகம் உண்டு. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு விரயம் பண்ணிடாதீங்க. ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயம் லாட்ரி யோகம். இப்ப நம்ம நட்சத்திர பலனுக்குள்ள போவோம். அதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதுலையுமே தைரிய குணம் இருக்கும் பாருங்க இவங்கள்ட்ட. இவங்க எதுலையுமே தைரியவாதி, எதுலையுமே நேர்மையானவங்க, நேர்மையான குணம் இருக்கும். பிறந்த இடத்த விட்டு தள்ளி இருப்பாங்க, பிறந்த ஒரு விட்டு வெளிநாடு வெளியூர்ல வசிக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. இதெல்லாம் குடும்பத்துக்காக நிறைய செலவு பண்ணக்கூடிய நபராக இருப்பாங்க. தன்மானத்தை ரொம்ப பார்க்கக்கூடிய நபராக இருப்பாங்க.
தனக்குன்னு ஒரு தனி பாதையில போகக்கூடிய நபராக இருப்பாங்க. குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். அப்படிப்பட்ட உத்திர நட்சத்திரம் பாருங்க, நீ வரக்கூடிய எதிர்காலமும் உங்களுடைய நட்சத்திர அதிபதி ஐந்தாம் பாவத்துல போய் நிற்கிறார். நிறைய பேருக்கு வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம் மாறணும் அப்படின்னா நிறைய பேர் மாறிக்கக்கூடிய நேரம் சூப்பரான டைம் இந்த நேரம். வேலை உத்தியோகம் மாத்திக்கலாம், வேலை உத்தியோகம் நிரந்தரமா கிடைக்கும். அதே மாதிரி வீடு கட்டுறவங்க, இடம் வாங்குறதுக்கும் பூமி வாங்குற யோகமும் நிறைய பேருக்கு உண்டு. தொழில்ல நல்ல ஒரு மாற்றத்தை சிறப்பாக அமைச்சு கொடுத்துருவாரு. அதே மாதிரி பாருங்க, ஐஏஎஸ், ஐபிஎஸ் கா இந்த எக்ஸாம் எழுதுறவங்க, படிக்கக்கூடிய மாணவ அரசாங்க வேலைக்கு எக்ஸாம் எழுதுறவங்களாம் கண்டிப்பா அரசாங்க வேலை கண்டிப்பா உண்டு. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கு. நிறைய பேர் திருமண பேச்சு முடிவாயிரும். திருமண பேச்சு முடிவாகி நிறைய திருமணம் நடக்கக்கூடிய காலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. இரண்டாவது திருமணம் சரி, இல்லை முதல் திருமணம் சரி, நல்லா அனுகூலமாக வந்துடும். அப்ப எல்லாமே இந்த டைம் சூப்பரா அமைச்சு கொடுத்துறாரு உத்திர நட்சத்திரம் மட்டும். அடுத்த அஸ்தனத்துல பிறந்தவங்க கற்பனை திறன் உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். உங்களுடைய கற்பனைக்கு ஏத்தாப்புல நிறைய நல்ல விஷயம் நடக்க போகுது. உங்க ஆசை எல்லாமே அனுகூலமா அமைய போகுது. எதிர்கொண்ட பணம் வருமானம் சூப்பரா இருக்கும். அதே மாதிரி ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, கலை ஃபீல்டில் உள்ளவங்க, சினி இந்த ஃபோட்டோ லைன் ஸ்டுடியோ லைன்ல உள்ளவங்க, அது இல்லாமல் இந்த உணவு சம்பந்தப்பட்ட துறையில பயணிக்கக்கூடிய நபர்கள், அது இல்லாமல் வெளிநாடு வெளியூர்ல வசிக்கக்கூடிய நபர்கள், வேலை உத்தியோகம் பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்குமே நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறார். படிப்பு கல்வி சந்த நல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைக்குது. அதே மாதிரி எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் லாபமா வரப்போகுது. இப்போ நீங்க எதை தொட்டாலும் லாபமா காட்டுது உங்களுக்கு. அப்ப நீங்க ஒரு லாபத்தை நோக்கி போக போறீங்க. உடல் உபாதை இருக்காது, மானவ மொழி நல்லா இருக்கும், அரசாங்க வேலை நிறைய பேர் கிடைச்சிரும். எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. அடுத்து சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க தைரிய குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். தன்னம்பிக்கையை விட மாட்டாங்க. எதுலையுமே தனக்குன்னு ஒரு தனி பாதையில போகக்கூடிய கேரக்டராக இருப்பாங்க. இவங்களுக்கு பாருங்க வரக்கூடிய எதிர்காலங்க பாருங்க, உங்களை தைரியத்தை ஒரு வெற்றிகள் உங்களை தேடி வர்றது வாய்ப்பு இருக்கு. வெளிநாடு வெளியூர் யோகம் நிறைய பேருக்கு இருக்கும். ஒரு மனக்குழப்பம் குழப்பம் இருந்துகிட்டே இருக்கும். அந்த குழப்பங்கள் இனிமே இருக்காது. உங்களுக்கு பாருங்க இடம் சம்பந்தப்பட்டது, பூமி சம்பந்தப்பட்ட விஷயம் நல்லா அனுகூலம் இருக்கும். காக்கி யூனிஃபார்ம் போயிட்டு வேலை பார்க்கலாம், நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. அதே மாதிரி பாருங்க வண்டி வாகன பிசினஸ் பண்றவங்க, ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்றவங்க, போலீஸ் துறை, காவல்துறை, கட்டிட சொந்த சம்பந்தப்பட்ட துறைகள் இது எல்லாமே சிறப்பாக இயங்குறது வாய்ப்பு இருக்கு. எங்க போய் கடன் உதவி கேட்டாலும் சரி, கடன் உதவி உங்களுக்கு நிறைய பேருக்கு கிடைக்கக்கூடிய காலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. இனிமே போகக்கூடிய பாதை ஒரு கரெக்டான ஒரு பாதையை நோக்கி நீங்க செல்றீங்க. வரக்கூடிய தை மாச பலன் பலன் கன்னி ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.